நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நான் நந்தினி அறக்கட்டளையிலேருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நேற்று நம்ம தவத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். நண்பர்களே, இன்றைக்கி அதை விட ஒன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம நந்தினி அறக்கட்டளை சிறப்பாக வளருவதற்கும் அதனோட செயல்பாட்டுக்கு ஏன் பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்காகவும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கிறதா. ஸோ அதாவது விரதம் அப்படின்னா நான் என்ன மாதிரி விரதம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சமைக்காத உணவு மட்டுமே எடுத்துக்கிறேன். ஏன்னா இது என் வாழ்க்கையில் நூற்றி பத்து நாள் வரை கடைப்பிடிச்சிருக்கிறேன். ஸோ அது நல்ல எஃபெக்ட்னஸாக இருக்கும். இந்த இந்த பீரியட்லேயே நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் ஒரு ஆள் உணவே இல்லாமல் வாழ்ந்திருக்காரு. பட் ஆனால் அவர் எதுவுமே சாதிக்கலை, அவர் முக்தி அடையலை, ஜீவன் ஜீவன் முக்தி எதுவுமே அடையலை, அவர் இறந்துருக்கிறாரு. அதை தாண்டி இன்னொரு ஆள் கிருஷ்ணா கிருஷ்ணாத்மா அப்படிங்கிற ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா முந்நூறு நாள் சாப்பிடாமல் இருந்து அதில் எந்த ஒரு அதாவது சுய முன்னேற்றம், அதாவது மன மன ரீதியாக ஆன்மா ரீதியாக முன்னேற்றம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து மறுபடி சாப்பாட்டுக்கு வந்திருக்காரு. இதுலேருந்து ஆனால் நான் ஏற்கனவே நூற்றி பத்து நாள் விரதம் இருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குருநாதர் ஒரு குருநாதரோட வழிகாட்டுதலின் பேரில் தான் நான் இதை இருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நடந்தது. உடம்பு லெவலில் எனக்கு எட்டாப்பு படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் கொஞ்சம் வெள்ளை, அதாவது வந்து நரமுடி அதிகமாக இருக்கும். அதை அப்படியே தொடர்ந்து கண்டினியூ ஆனது. நான் ஹேர் டை யூஸ் பண்ணிட்டுலாம் இருந்தேன். கிட்டத்தட்ட அந்த நூற்றி பத்து நாள் அந்த உணவு முறை மாற்றத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட தலையில் எல்லா முடியுமே கருப்பாக இருந்ததுங்க. ஸோ இது ரியலாக சொல்கிறதுக்காக இல்லை, உணர்ந்து அனுபவித்த விஷயம். இது மெயினாக ஓரியன்டாக ரிசல்ட்டை மட்டும் பார்க்குறீங்க, ஆனால் அது இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். அது நம்மளையும் சிரமப்படுத்தும், நம்மளை ஃபேமிலியில் இருந்தோம்னா நம்ம சுற்றி இருக்கவங்களையும் சிரமப்படுத்தும். சரி, நான் இப்போ இப்படி விரதம் இருக்கேன்னு சொல்கிறது இது எல்லோரும் இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் இருக்கலாங்க. இது இதுக்காக மெனக்கிட்டு வீடை அலசி வீடை பெருக்கி எல்லாத்துக்கும் அவங்கவுங்க எதுவும் பண்ணக்கூடாது, நீ நான் நான்வெஜ் எதுவுமே சொல்லாதீங்க. அதாவது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னா நான் மக்களோட மக்களாக தான் இருக்கிறேன். இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய ஞானிகளாகட்டும், ஒரு ஆன்மீக தளத்தில் இருக்கிறவங்களாகட்டும், அவங்க எல்லாருமே தனி ஒரு ஒரு ஃபார்மட்டாக இருந்து அவங்க தனி வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையிலேருந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்காங்க. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு செட் ஆகும்னு எனக்கு தெரியாது. பட் நான் உங்களோட உங்களாக இருக்கிறேன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுவீங்களோ அந்த விஷயத்தை நான் ஃபேஸ் பண்ணி தான் அதை கடந்திருக்கேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம், இது முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு புத்துணர்ச்சி, ஒரு உத்வேகத்துக்காக தான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களாலே முடியும். ஒருவேளை இப்படி முடியல, எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சிலவங்க நினைக்கிறதுக்காக தான் நான் ஒரு ஃபார்ம் மாதிரி அமைக்கணுங்கிறத பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து வெறுமனையாக சொல்கிறது ஓரளவுக்கு சாத்தியம் இல்லைனாலும் நீங்கள் ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் அனுபவபூர்வமாக கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை லைஃப்பில் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கட்டாயமாக அப்படி தான் இருக்கும். சரிதானா? சரி, ரைட்டு. இப்போது இந்த வளர்பிறை சஷ்டி அப்போது எதுக்காக விரதம் இருக்கிறேன், இது என்னதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நண்பர்களே, இந்த ஒரு மனுஷனோட ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்குது, அதை கடவுள் இறைவன் பிரபஞ்சத்தை வழியாக எந்த வழியாக செயல்படுத்துகிறார் அப்படிங்கிறத வெறுமனையாக வாயில் சொன்னால் அப்படிலாம் நடக்காது. அப்படிங்கிறதுனால நண்பர்களே, இந்த விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது மாதத்தில் ஒரு நாள் விரதம் இருந்து ஒரு விஷயம் நடந்தால் நிறையா பேர் பலன் பெறுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பேர் ஆயிரம் பேர் நிறையா பேர் பயன்பெறுவாங்க. அந்த விஷயம் நடக்காமலே இருக்குது அப்படின்னு சொல்லி யாராவது உங்கள் தரப்பில் நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு இடத்த நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணினீங்கன்னா நான் அதில் செலக்ட் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த முதல்ல சொல்லிவிட்டு நான் அடுத்த மாதம் வளர்பிறை சஷ்டி அப்போது அந்த விஷயத்துக்காக விரதம் இருக்கிறேன். ஸோ இது ஆரம்பம். அடுத்த மாதத்துலேருந்து ஸோ அந்த மாதிரி ஒரு பல பேரோட அந்த விஷயம் நடந்ததுன்னா பல பேருக்கு உதவியாக இருக்கும். ஆனால் அந்த விஷயம் நடக்காமலே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நடக்கிறதுக்காக நான் விரதம் இருக்கிறேன். அது என்னால் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே ஒரு மனுஷனோட எண்ணத்தில் உருவானது தான். அதுக்கு ஒரு இறையாற்றல் கொடுத்ததுனால அது உள்ளே வந்து உட்காருது. ஸோ இப்படி தான் நம்ம எடுத்துக்கிடணும். ஸோ அதனால் இந்த உலகத்தில் எதுவும் உங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கல உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்தது, இந்த விஷயம் நடந்ததுன்னா நிறையா பேர் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு ஏதாவது நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணுறதுக்கு number nine three six one nine five one six seven one. Oh sorry, லாஸ்ட்டில் த்ரீ செவன் ஒன். இந்த நம்பர் நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் பாருங்கள். நண்பர்களே மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதில் எந்த விஷயத்துக்காக இருக்கிறேன் அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதுதான் இன்னைக்குள்ள விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, நந்தினி அறக்கட்டளைக்காக உங்களோட நன்கொடைகள் கொடுக்க முடிந்தால் கண்டிப்பாக உதவுங்கள். இந்த மாதிரி நம்ம சுய முன்னேற்றத்திற்காக நான் இப்போ செஞ்சுருக்கிற விஷயங்களெல்லாம் உங்களோட வாழ்க்கையில் செய்ய முடியும். ஒருவேளை நீங்கள் நிரந்தரமாக டெய்லி காலையில் எழுந்தோடனே எந்திரிக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, வர்றீங்க, உங்களோட முன்னேற்றம் எதுவுமே பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்ம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதிலேருந்து ஒரு நாள் ரெண்டு நாளாவது அனுபவப்பட்டு கற்றுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை உங்களால் வீட்டில் செயல்படுத்த முடியுங்கிற நம்பிக்கை வருங்கிறதுனால தான் இதை செயல்படுத்த சொல்கிறேன். உங்களால் முடிஞ்ச நன்கொடைய தாராளமாக செய்யலாம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.